வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 17ஆம் தேதி ரிசல்ட்டு 960 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 960க்கு ஸோ நமக்கு வந்து வெற்றி மிஸ் ஆயிடுச்சும்பா. ஸோ எந்த ஒரு வெற்றியும் சொல்கிற மாதிரி இல்லை. 9லாம் எடுத்திருக்கோம். ஸோ ஏ போர்டில் வந்துருச்சும்பா. ஸோ நம்ம 09 கொடுத்துருக்கோம், 07 கொடுத்துருக்கோம். ஸோ வந்தது அப்படியே மாறிடுச்சு. அதாவது 960 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ எந்த ஒரு வெற்றியும் இல்லை. ஸோ 18ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்ப்பா. கேஎல் 18/8/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நண்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ 82 48 22 88 18 அப்படி நம்பர் சேவ் பண்ணி ஹாய்னு அனுப்பிச்சிங்கன்னா, ஸோ வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போட்டிங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 40 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 051 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 231 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 4 வச்சு ட்ரை பண்ணலாம். 402, 411, 452, 412, 413, 447 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு 1 2 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டில் 1 2 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது இல்லாமல் 2 நம்பரு. ஸோ 240, 290. ஸோ இது வந்து கணிப்பில் மேட்ச் ஆச்சுன மாதிரி எடுத்துக்கோம்பா. இது ஒரு புது மெத்தேடில் எடுத்திருக்கோம். ஸோ நேற்று எடுத்த மெத்தேட், அதாவது நேற்று வந்தது 910 கணிப்பில் கிடச்சிச்சு. அது பவரில் 960 வந்துச்சு. ஸோ 290 அப்படின்னு கிடைக்குது. ஸோ 240 அப்படின்ட்டு ஒரு வேளை கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஓகேம்பா. ஸோ இது வந்து இது வேறு கணிப்புமாம்பா. ஸோ இது ஒரு மெத்தேடு, இது ஒரு மெத்தேடில் கிடைக்குது. ஸோ இந்த மெத்தேடு வந்து மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோம்பா, இல்லைன்னா விட்டுருங்கம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் இந்த கணிப்பில் என்ன கிடைக்கிது மெத்தேடில் அப்படின்னு பார்த்தலாம். ஸோ இதில் 185, 174, 715, 400 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 18, 17, 71, 40 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 15, 14, 75, 40 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஏபி தனியாக, ஏசி தனியாக. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம், எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.